அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜூஸ். நான் இப்படி தாங்க ஏபிசி ஜூஸ் போடுவேன். இது கூட சிலதை ஆட் பண்ணுவேன். வாங்க அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஆம்லா, பீட்ரூட், கேரட். இது வந்து ஆம்லா வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய், அந்த மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நெல்லிக்காய் முழுசாக பெருசாகவே போடுவேன். அப்படி சின்னதாக இருந்தது அப்படின்னா ரெண்டு நெல்லிக்காய் சேர்த்துப்பேன். கேரட் வந்து ஒரு பெரிய கேரட் ஒன்று எடுத்துப்பேன். பீட்ரூட் வந்து பெருசாக இருந்ததுன்னா ஆஃப் போடுவேன், இல்லை குட்டியாக இருக்குது அப்படின்னா முழுசாக போட்டுடுவேன். இ இதை இதுதான் என்னுடைய போர்ஷன். அதுக்கப்புறம் வந்து இதில் என்னென்ன ஆட் பண்ணுறேன்றது சொல்கிறேன். மிளகு, ஜீரகம், பசுமஞ்சள், மா இஞ்சி, அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு. கல்லுப்பு இல்லை அப்படின்னா இந்துப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்துப்பு தான் போட்டிருக்கேன். இந்துப்புனா பிங்க் சால்ட், அதுதான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அருகம்புல், இது எல்லாமே சேர்த்து நீங்கள் மிக்சியில் நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்பலாம் தண்ணி விட விடக்கூடாது. இதிலே வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி அதில் சால்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போடுங்க, ஜாஸ்தியாக போடாதீங்க, கம்மியாக போடுங்க. இதை ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு ஹீமோக்ளோபினும் நல்லா ஏறும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதாவது உடல் கழிவுகளை, டாக்ஸின்ஸை அழகாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. அதாவது காலையில் நான் டெய்லி என்ன பண்ணுறேன்றது உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ காலையில் எழுந்ததும் குட்டியாக ஒரு மெடிடேஷன் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணி, அது ஒன்று பழைய சோறு நீர், அதாவது நீர் ஆகாரம்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு தண்ணி, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஹெர்பல் வாட்டர் ஒன்று சேர்த்துப்பேன். ஒன்று மிளகு சீரகம் போட்ட தண்ணியாக இருக்கலாம், இல்லை கருவேப்பிலை நீராக இருக்கலாம். இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை வந்து நான் என்னுடைய வீடியோஸில் அதிகமாக நான் பதிவிட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி குடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு இதை தான் எடுப்பேன். அது ஒரு one hour one and half hours gap விட்டு தான் இதை வந்து நான் குடிப்பேன். நான் குடிச்சிட்டு அவ்வளோதான். இதோட மதியானம் எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ தான் நான் சாப்பிடுவேன். இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றும், நோயிலிருந்து சீக்கிரம் நீங்கள் விடுபடலாம். நீங்கள் வந்து இதையும் குடிச்சிட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. நல்லது பண்ணும், ஆனால் வந்து இருக்கிறத வந்து அதாவது நோயை வந்து இருக்கிறத டெவலப் பண்ணாமல் தான் பார்க்குமே தவிர இருக்கிற நோயை வந்து குறைக்கிறதுக்கு பார்க்காது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு ரிவர்ஸ் எடுக்கணும், எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நீங்கள் ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வழியில் தான் நீங்கள் வந்து ரிவர்ஸ் பண்ணி ஆகணும். ஒன்று, ஆரோக்கிய உணவு சாப்பிட்டு அதை வந்து அதிகப்படுத்திக்காமல் இருக்கணும். ஆரோக்கிய உணவுனா என்னன்றது நான் என்னுடைய பதிவுகளில் அதிகமாக சொல்லியிருப்பேன், நீங்கள் அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதாவது ஆரோக்கிய உணவு எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய வியாதியை வந்து அதிகப்படுத்தாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இயற்கை உணவு சாப்பிட்டு அதை வந்து ரிவர்ஸ் பண்ணலாம். இயற்கை உணவுனா என்னன்றதும் வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சமைக்காத உணவுகள் எடுக்கும்போது தான் வந்து அது இயற்கை உணவுன்னு சொல்லப்படுது. சமைக்காத உணவு என்னதோ இந்த மாதிரி juices, raw vegetables, fruits, salads இந்த மாதிரி சாப்பிட்றது தான் வந்து இயற்கை உணவு. இதை வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.